அஜித்குமார் கொலை வழக்கில் தமிழ்நாடே நிகிதாவிற்கு எதிராக இருக்கும் நிலையில் தற்போது நிகிதா வெளியிட்ட ஆடியோ மற்றும் அதில் கூறப்பட்டுள்ள விஷயங்கள் இப்போது புது புயலையே இருக்கிறது சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் போலீசாரின் விசாரணையில் உயிரிழந்த கோவில் காவலாளி அஜித்குமார் மீது நகை திருட்டு புகார் அளித்தவர் தான் பேராசிரியை நிகீதா இவர் மீது பல்வேறு திடுக்கிடும் குற்றச்சாட்டுகள் ஒன்றன் பின் ஒன்றாக எழுந்துள்ளன இந்நிலையில் நிகீதா ஆடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் அந்த ஆடியோவில் அவர் கூறியிருப்பது சக்தீஸ்வரன் என்னோடுதான் இருந்தார் தாயாருக்கு அடிக்கடி மயக்கம் வரும்போது டீ எல்லாம் வாங்கிக் கொடுத்து ஆதரவாக இருந்தார் போலீஸ் இன்ஸ்பெக்டரிடம் நடந்ததை எழுதி கொடுக்க காத்திருந்தோம் புகார் எழுதி கொடுத்துவிட்டு வந்துவிட்டோம் இன்ஸ்பெக்டர் எட்டு முப்பது மணிக்கு வந்துவிட்டார் இதன் பிறகு வந்துவிட்டோம் அதன் பிறகு நடந்த நிகழ்வுகள் எதுவும் எங்களுக்கு தெரியாது என்ன நடந்தது என்பது கூட தெரியாது அமைதியாக இருக்கிறேன் என்பதற்காக நான் ஒன்றும் குற்றவாளி கிடையாது அது கடவுளுக்கு தெரியும் எவ்வளவு பேர் என் மீது என்னென்னமோ வாரி இருக்கிறீங்க இந்த சூழ்நிலையை என்னுடைய மன உறுதியை கடவுள் சோதிக்கிறார் என நினைத்துக் கொள்கிறேன் வயதான தாயாரை பராமரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன் இன்று மட்டும் கல்லூரிக்கு விடுமுறை எடுத்ததாக கூறுகிறார்கள் பதினாறாம் தேதி கல்லூரி திறந்தனர் ஒரு நாள் சென்ற பிறகு தாயார் கீழே விழுந்து அடிபட்டதால் சிகிச்சைக்காக விடுமுறை எடுத்திருக்கிறேன் அவரை கவனித்து வந்ததில் எனக்கும் உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்பது எவ்வளவோ துயரங்களையும் துரோகிகளையும் சந்தித்தது என்னை பற்றி பேட்டி கொடுக்கிறார்கள் அவர்கள் வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் அவர்கள் எவ்வளவு பெரிய மோசமானவர்கள் என்பது தெரியும் அவர்களுடைய மனசாட்சி என்பது அவர்களுக்கே தெரியும் முதல்வர் மீது மரியாதையான எண்ணம்தான் உள்ளதே தவிர தனிப்பட்ட முறையில் எதுவும் கிடையாது அஜித்குமார் மரணமடைந்த பிறகு எடுக்க வேண்டிய நடவடிக்கையை எடுத்து வருகிறார் அப்பேற்பட்ட மனிதர் அஜித்குமார் தாயாரின் உணர்வை மதித்து சாரி கேட்டார் என்றால் நான் அஜித்குமாரின் தாயாரிடம் பலமுறை சாரி கேட்க வேண்டும் பலமுறை மன்னிப்பு கேட்க வேண்டும் என்னால் நேரில் வர முடியவில்லை கேமராக்கள் என்னை விடாமல் துரத்துகிறது வீட்டுக்கதவை திறக்க முடியவில்லை நானும் எனது அம்மாவும் தினமும் அழுது உயிர்களை அதிகம் நேசிப்பேன் எந்த உயிரையும் கொல்லக்கூடாது பாதிக்கப்படக்கூடாது என நினைப்பேன் குக்கர் மூடியில் எறும்பு ஒட்டியிருந்தால் தட்டிவிடுவேன் எங்கள் வீட்டுக்கு பல முறை பாம்புகள் வந்ததும் கூட அதனை அழிக்க வேண்டாம் என சொல்லியிருக்கிறேன் வாழ்றது அனைத்தும் உயிர்களின் உரிமை இது போன்ற சூழ்நிலையில் ஐஏஎஸ் அதிகாரியை தெரியும் அவங்கள தெரியும் இவங்களை தெரியும் சொல்கின்றனர் தம்பி அஜித்குமார் மரணத்தை எப்படி எடுத்துச் சொல்லணும் அவர் குடும்பம் மீது அக்கறை இருந்து அன்பையும் இரங்கலையும் வெளிப்படுத்த வேண்டும் என்றால் சேனல்கள் திசை திருப்ப பேசிக் கொண்டிருக்க மாட்டார்கள் சாத்தான்குலத்தை பற்றி தொன்னூறு சதவீதம் பேசுகின்றனர் பத்து சதவீதம் மட்டுமே அஜித்குமார் பற்றி பேசுகின்றனர் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சமுதாயத்திற்கு தேவையில்லை எனது தனிப்பட்ட வாழ்க்கை மீது சேற்றை வாரி இறைப்பதால் சமூகத்திற்கு எதுவும் தெரிய இல்லை என்னுடைய தந்தை நேர்மையான அதிகாரி நாங்கள் பிறந்து வளர்ந்தது எல்லாம் கோவையில் தான் பிரச்சனைக்கு எல்லாம் காரணம் இவ்வளவு அசிங்கப்படுறது மீடியாவில் வருவதற்கு ஆலம்பட்டி ஒன்றிய செயலாளர் சண்முகம் தான் வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்க கூடாது என்பதற்காக முனைப்பாக செயல்பட்டு வருகிறார் என்று நிகிதா கூறியிருக்கிறார் புதுசார் சண்முகத்தை செய்தால் மட்டுமல்ல இன்னும் பல வெளிச்சத்திற்கு வருவார்கள் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர் வணக்கம் நான் வந்து ரொம்ப வேதனையோடையும் துயரத்தோடையும் தான் இந்த மெசேஜை வந்து அனுப்புறேன் ஒரு பொண்ணு வந்து இந்த சமுதாயத்தில் படித்து வளர்ந்து ஒரு உயர்ப்பு கல்வியெல்லாம் பயின்று மேலே வந்து ஒரு வேலையை வாங்கி தன்னோடய தாய் தகுப்பினை காப்பாற்றுறது ஒரு குடும்பத்தை காப்பாற்றுறதுங்கிறது பெரிய சேலஞ்சிங்காக தான் இருக்குது ஆனால் அதுவும் ஒரு சின்ன அலிகேஷனும் ஒரு சின்ன தவறுகளோ அந்த பண்ணு மேலே ஒருத்தர் குற்றம் சாட்டினாங்கன்னா ஆயிரம் பேர் முன் வந்து அவளை தோண்டி பூமியில் புதைக்கிற வரைக்கும் விடமாட்டாங்க ஏன்னா பெண்களுக்கு இந்த சமுதாயம் வந்து அவ்வளோ நீதி தான் கொடுக்குது ஸோ இதில் வந்து நான் வந்து அமைதியாக இருக்கிறேன் இந்த தம்பி அஜித் குமார் மரணம் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வேதனை அவங்க தாய் அழுதாங்களோ இல்லையோ நானும் எங்கள் தாயும் தினம் அழுதுகிட்ருக்கோம் ஏன்னா நான் ஸ்டேஷன் போய் அறநிலையத்துறை அதிகாரிகளோட ஸ்டேஷன் போனேன் அந்த எங்கள் கூடவே தான் அந்த இன்னைக்கு அந்த வீடியோ எடுத்தார் இல்லையா சக்தீஸ்வரன்றவர் சார் அவர் நாலு புறம் எங்கள் கூடே தான் இருக்கார் அம்மாவுக்கு அடிக்கடி மயக்கம் வரணுன்னே அவர் டீ வாங்கி கொடுத்தாரு எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தார் ஏன்னா இன்ஸ்பெக்டருக்காக நாங்கள் வெயிட் இருந்தோம் நடந்த விஷயங்களை சொல்கிறதுக்கு ஆனால் வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு வந்துவிட்டோம் வீட்டுக்கு அன்றைக்கி நைட்டே வந்துவிட்டோம் இன்ஸ்பெக்டர் சார் எட்டரை மணி போல் வந்தாங்க வந்துவிட்டோம் அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் எதுவுமே எனக்கு தெரியாது என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது என்னை பொறுத்த நான் அமைதியாக இருக்கேன்றக்காக நான் குற்றவாளி கிடையாது அது கடவுளுக்கு தெரியும் எவ்வளவோ பேரையும் மேலே என்னென்னமோ வாரி இறைக்கிறீங்க மீடியாவில் மீடியா கிடச்சிருச்சு நான் என்னன்னாலும் பேசலான்ற மாதிரி ஆயிடுச்சு சரி பரவாயில்ல இது ஒரு இது ஒரு சூழ்நிலையை வந்து கடவுள் எனக்கு என்னோடய மன உறுதி எவ்வளோன்னு சோதிக்கிறாருன்னு நான் நினச்சிக்கிறேன் எனக்கு வந்து என்னோடய வயதான தாயாரை நான் பராமரிச்சிட்ருக்க ஒரு கட்டாய சூழ்நிலையில் இருக்கேன் என்னமோ காலேஜில் நான் இன்றைக்கி லீவ் போட்ட மாதிரி ஒரு சில ஊடகங்கள் சொல்கிறாங்க நான் வந்து கிட்டத்தட்ட காலேஜ் தொடங்கி ஒரே ஒரு நாள் தான் போனேன் தேதி காலேஜ் ஓப்பன் பண்ணாங்க ஜூன் இப்போ வரைக்குமே நான் வந்து அந்த ஒரு நாள் ஜாயின் பண்ணிவிட்டு என்னோடய தாய் வந்து கீழே விழுந்துட்டாங்க அவங்களுக்கு கொஞ்சம் தலையில் அடிபட்டுது கொஞ்சம் பேச்சு முச்சு இல்லாமல் இருக்காங்க பேச பேச்சே இல்லை பேசவே இல்லை இப்போ தான் மெல்ல மெல்ல பேச ஆரம்பிச்சுருக்காங்க ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக அவங்க கூட பேசி பேசி அவங்க எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் பயப்படுவாங்க வர வந்து அவங்க கூட இருக்கிறதுக்காக நான் வந்து என்னோடய உடல்நிலையை ராத்திரி பகலாக அவங்கள கவனித்து கவனித்து ரொம்பவே பாதிக்கப்பட்டேன் என்னால் வேக வேகமாக கிளம்பி போய் பஸ் ஏறி திண்டுக்கல் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து இத்தனை கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நூறு இரநூறு கிலோமீட்டர் நான் டெய்லி டிராவல் பண்ணிட்டு வர்றது ரொம்பவே சிரமப்பட்டது தான் வந்தேன் இருந்தாலும் வந்து நான் தாயை பராமரிக்கிற கட்டாய குழந்தை போல் அவங்கள பராமரிக்கணும் சூழ்நிலை இருக்கிறனால நான் இதெல்லாம் ஏற்றுக்கிட்டேன் அவங்க பூர்வீக வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நான் வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு இது என்னோடய பர்சனல் லைஃப்புங்கிறது எவ்வளவோ துரோகிகளையும் துயரங்களையும் சந்தித்தது தான் என் பர்சனல் லைஃபு இன்றைக்கி எல்லாம் மீடியாவில் பெருமையாக பேட்டி கொடுக்குறாங்க அவங்களோட வாழ்க்கை வரலாறை திரும்பி பார்த்தாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய மோசமானவங்கன்னு அவங்களுக்கே தெரியும் மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் இப்போ எந்த ஒரு உயரதிகாரியும் எனக்கு தெரியாது கண்டிப்பாக தெரிய தெரியாதுன்னா இப்போ உங்களுக்கு எப்படி ஒரு உயரதிகாரி பேர சொன்னால் அவர் அவங்கள பற்றி தெரியுமோ முதலமைச்சர் ஸ்டாலின் எல்லாம் என்னோட சேர்த்து வச்சு பேசுகிறாங்க மாண்பு மிகு முதலமைச்சர்கிட்ட நான் வந்து அந்த மரியாதையான எண்ணங்கள் தான் எனக்கு இருக்கே தவிர எந்த விதமான பர்சனல் இதோ எதுவுமே எனக்கு கிடையாது அவர் வந்து எல்லாருடைய எல்லா மக்களுக்கும் நன்மைக்காக ஒரு முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன இருக்குமோ அதை தான் அவர் வந்து இந்த அதிர்ச்சி அவருடைய மரணம் நடந்தப்பையும் அவர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எல்லாமே அவர் செஞ்சிட்டு வரார் அப்பேற்பட்ட மனிதரே வந்து அவர் தாயுடைய உணர்வுகளை மதித்து சாரி கேட்டார்னா நான் பல தடவை அவங்க அம்மாட்டை சாரி கேட்கணும் அவங்க அம்மாட்டை பல தடவை மன்னிப்பி வைக்கணும் என்னால் வந்து நேரில் வர முடியல ஏன்னா கேமராக்கள் என்னை விடாமல் துரத்திட்டே இருக்குது எங்கள் வீட்டு வாசல் கதவை கூட திறக்க முடியல எங்கள் வீட்டில் நாய்க்குட்டினா நான் ரொம்ப மதிப்பேன் தான் அதை கூட ஒருத்தர் வந்து மீடியாவில் கொஞ்சம் கேவலமாக சொல்லியிருந்தாரு நான் உயிர்களை ரொம்ப நேசிப்பேன் எந்த உயிரும் தொல்லக்கூடாது பாதிக்கக்கூடாதுன்னு நினைப்பேன் ஒரு சின்ன எறும்பு கூட குக்கர் மூடியில் ஒட்டி இருந்தால் நான் அதை மெதுவாக ஒரு குச்சி வச்சு தள்ளி விட்டுட்டு அப்புறம் தான் சாதம் வைப்பேன் ஸோ ஈவன் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கொஞ்சம் காடோடு சேர்ந்த மாதிரி தான் இருக்கும் கிராமம் எத்தனையோ தடவை பாம்பு வந்திருக்கு ஈவன் என் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட தெரியும் நான் கொல்லாதீங்கன்னு தான் சொல்லுவேன் ஏன்னா வாழ்கிறது எல்லா உயிரோட உரிமை அழிக்கிறது நம்ம வந்து ஒரு சிக்ஸ்த்து சென்ஸ் இருக்கிற ஹியூமன்னால் அழிக்கிறது நம்ம டாமினேஷன் கிடையாது அது வந்து நான் பல தடவை நான் உறுதியாகவே சொல்லுவேன் ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எனக்கு ஐஏஎஸ் செய்தி அதிகாரி தெரியும் அது அவங்கள தெரியும் இவங்களை தெரியும் ஃபோன் பண்ண அப்படின்றாங்க இந்த அஜித் குமார் தம்பி அவர்களோட மரணத்தை எப்படி எடுத்து செல்லணும் அவருக்கு எவ்வளோ உண்மையாலுமே அவங்க குடும்பம் மேலே அக்கறை இருந்து அவருக்குரிய இரங்கலையும் அன்பையும் வெளிப்படுத்தணும்னா இப்படி திசை திருப்பலாக இவ்வளோ சேனல்ஸும் இருக்க மாட்டாங்க சாத்தான்குளத்தை பற்றி நைன்டி பர்சன்ட் பேசுகிறாங்க நைன்டி டென் பர்சன்ட் தான் அஜித் குமார் அவங்க தம்பியை பற்றி பேசுகிறாங்க அதை தவிர என்னோடய பர்சனல் வாழ்க்கை வரலாறு வந்து இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப பெரிய முக்கியம் கிடையாது பர்சனல்னால் இவங்க கல்யாணம் பண்ணாங்க இவங்களுக்கு குழந்தை குட்டி இல்லை இவங்க அப்படி இவங்க இவங்க ரூடு இவங்க அப்படி இப்படின்னு என் வாழ்க்கையில் என்னோட பர்சனல் சேற்றை வாரி இறைப்பதுங்கிறது இந்த சமுதாயத்துக்கு ஒரு தேவையில்லாத விஷயம் அவங்க இதனால் என்னத்தை தெரிஞ்சுக்க போகிறாங்க நான் அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது ரொம்ப சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி எங்கள் அப்பா ரொம்ப ஒரு நேர்மையான அதிகாரி இதை கண்டிப்பாக நான் தெரிவிச்சாவே உலகமே எதிர்த்தாலும் அவர் ஒரு மிகப்பெரிய நேர்மையான அதிக அதிகாரி ஒவ்வொரு வருஷமும் கலெக்டன் அவருடைய பணியின் பாராட்டுக்காக அவார்டு வாங்குகிறவர் அத்தனை மெடல்ஸும் எங்கள் வீட்டில் இருக்குது அப்படிப்பட்ட நேர்மையான அதிகாரி தான் எங்கள் அப்பா அவர் வந்து அவரோட பதவிக்கு நாங்கள் கோயம்புத்தூரில் தான் வாழ்ந்தோம் பிறந்து வளர்ந்தது எல்லாம் கோயம்புத்தூர் தான் அவரை பதவிக்கு எவ்வளவோ சொகுசாக வசதியாக கோயம்புத்தூர்லேயே வீடு கட்டி வாழ்ந்திருக்கலாம் ஆனால் அரசாங்கத்தினுடைய லோன் அப்ளை பண்ணி வாங்கி எங்களால் முடிஞ்ச அளவு இந்த அதை இந்த கிராமத்தில் ஒரு வீட்டை கட்டி கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு இது யாரோட காசுலேயும் கட்டலை லோன் எங்கள் அப்பா இதுலையும் அம்மா இதுலேயும் ரெக்கவரி செய்யப்பட்டு கட்டின ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் கட்டின லோனு இங்கே வந்து ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் வந்து நாங்கள் டூ தௌசண்ட் ஒன்லே டூவிலே அப்பா வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க ஸோ இவங்க வந்து ஏதோ ஒன்று எங்கள் அதிகாரத்தை வந்து நாங்கள் டூ தௌசண்ட் லெவனில் யூஸ் பண்ணோம்னு சொல்லி சொல்கிறாங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு மனுஷங்களுக்கு அந்த அந்தந்த அரசாங்க அதிகாரிகள் எல்லாருக்குமே தெரியும் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அங்கே டிபார்ட்மெண்ட்டு போனால் எவ்வளோ மரியாதைக்கு அந்த வாசலில் நிற்கிற பியூன்லேருந்து அந்த ஸ்வீப்பர்லேருந்து என்ன மரியாதை கொடுப்பாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும் இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக்கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்